அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற சுபத்துவ கூத்து, அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத நூறு சதவிகிதம் துல்லியமாக இருக்கக்கூடிய விதி அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த சுபத்துவத்தினுடைய அபத்துவத்தை பற்றி இந்த வீடியோவில் உதாரண ஜாதகத்தோடு பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன்பாக தொலைபேசி வழி ஜோதிட ஆலோசனை தேவைப்படக்கூடியவர்கள் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெசேஜ் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நூறு சதவீதம் அரசு வேலை கிடைக்கும். சிம்மம் சிம்மாதிபதி சுபத்துவமாகி லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் அவர்கள் அரசு பதவியில், அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பார்கள் அப்படிங்கிறது நம்ம அபத்துவ களஞ்சியம். சீட்டிங் சீட்டிங் ஜோசியர், ஃபேக் ஐடிலாம் வச்சுருப்பார் நிறையா. சேது மேகா அப்படிங்கிற ஃபேக் ஐடியிலேருந்து குமார் ஐயரே ஆய் உயின்னு ஒரு கமெண்ட், அவரை பற்றி அவர் போட்டால் அவருடைய இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும்னு சொல்லி ஃபேக் ஐடியிலேயே வச்சு அவருக்கு அவரே புகழ்ந்து என்னைய என்னைய திட்டி ஃபே ஃபேஸ்புக்கு குரூப்பில் போடக்கூடிய ஒரு ஃபேக் ஐ அஸ்ட்ராலஜர், பொம்பளை பேரில் ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு பீத்த பையன். ஸோ அந்த மாதிரி ஆட்களோடலாம் நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது மகா கேவலம். ஏன்னா அந்த அபத்துவ களஞ்சியத்துடைய விதி என்ன சொல்லுதுன்னா, அரசு வேலைக்கு சிம்மம் சிம்மாதிபதி சுபத்துவமாகி லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் அவர் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பார் அப்படிங்கிற அந்த பீத்த பயலுடைய பீத்த ரூல். பராசரியை படிக்க கஷ்டம், படிக்க முடியலன்னா அப்படி தான் எதையாவது ஒப்புத்திக்கிட்டு இருக்கணும். சீட்டிங் பண்ணி ஏமாற்றிக்கிட்டு பத்தாயிரத்தை கொண்டா பதினஞ்சாயிரத்தை கொண்டா உனக்கு மோதிரம் போட்டு விட்றேன், பரிகாரம் பண்ணுறேன், அந்த கோயிலுக்கு போ இந்த கோயிலுக்கு போ, மஞ்சக்கிழங்கு எடுத்து அதை மஞ்சள் துணியில் சுற்றி வச்சு பதினாறு நாள் பதினாறு வாரம் வியாழக்கிழமை ஆறு டு ஏழு நீ வீட்டில் பூஜை பண்ணேன்னா உனக்கு குழந்தை பிறக்கும் இப்படிலாம் சொல்கிறார் வீடியோவில். அப்படி பண்ணால் புத்திர தோஷம் நீங்கிருமா அவருக்கு? என்ன இந்த மாதிரியான சீப்பான ஒரு ஜோசியர் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நிறைய பேர் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக தான் இந்த விழிப்புணர்வுக்காக வீடியோ போடுறேன். ஸோ நம்ம மேட்ருக்கு வருவோம். இவர் நம்முடைய கிளையண்ட்டு, சமீபத்திய கிளையண்ட்டு. இவர் கோலாலம்பூரில் இருக்கார். இவருடைய ஜாதகம் ஸ்க்ரீனில் இப்போ வருது. இவருடைய பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பன்னெண்டு ஐம்பத்தி மூணு பிஎம். இவர் ஸோ கோலாலம்பூரில் பிறந்திருக்காரு. இவருடைய லக்னம் ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னம், ராசி வந்து சித்திர நட்சத்திரம் மூன்றாம் பாதம், துலா ராசியில் பிறந்திருக்கார். இவருடைய லக்னத்திற்கு பத்தாம் இடத்தை பாருங்கள், அதில் சூரியன் புதன் சேர்ந்திருக்காரு. நாலாம் இடத்துல குரு வக்ரியாகி சமசப்தமாக பார்க்குறார். சிம்மம் சுபத்துவமாகி குரு அமர்ந்திருக்கிறார் சிம்மத்தில். அவர் வந்து சுபத்துவமாக இருக்கார். ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன், சிம்மத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் புதனோடு இணைந்து குருவுடைய பார்வையை பெற்று அவர் பத்தாம் இடத்தில், லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த அபத்துவ களஞ்சியத்தினுடைய விதி இந்த இடத்துல பொருந்தி வருது அரசு வேலைக்கு. ஆனால் இந்த ஜாதகர் அரசாங்க வேலையிலேயே இல்லை. இவன் உடனே எப்படி உருட்டு வாங்கி அப்படின்னா, செவ்வாயுடைய எட்டாம் பார்வையை வாங்கிட்டாரு, அதனால குரு கெட்டு போச்சு, அந்த கெட்டு போன குருவுடைய பார்வையை வாங்கின சூரியனும் கெட்டு போனான்னு சொல்லி உருட்டு வாங்க. இது வந்து நுணுக்கமா? அதில் என்னடா நுணுக்கம் நுணுக்கம்? குரு சூரியனுடைய வீட்டில் நட்பு வீட்டில், அதிநட்பு வீடு அது, அதுவும் அதிநட்பு வீடு, அது அதிநட்பு வீட்டில் இருக்கார். அதே சமயத்தில் சூரியன் சிம்மத்திற்கு அதிபதி புதனோடு இணைந்து சுபத்துவமாகி லக்னத்திற்கு பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். குருவும் பத்தாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலமாக சுபத்துவம் அடைகிறது. எனவே இவர் வந்து அரசு உத்தியோகத்தில் இருப்பார்னு சொல்லி பீத்துவான். புழுகு, அம்புட்டும் புழுகு. அப்படி ஒரு ரூலே கிடையாது ஜோசியத்தில், பராசரி முறையில் அப்படி ஒரு ரூலே கிடையாது. அரசாங்கத்துக்கு சிம்மம் சிம்மாதிபதி வலுத்திருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. பத்தாம் பாவத்தோடு ராஜ கிரகங்கள் தொடர்பு கொண்டு ஆறு ரெண்டாம் பாவகங்களை சுட்டி காட்டினா அவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. அதுதான் ரூல். இவர் வந்து குலாலம்பூரில் இருக்கார், அரசாங்க உத்தியோகத்திலேயே இல்லை, இல்லை பிரைவேட் செக்டாரில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதனால் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளவும் பொய், பிராடு, பித்தலாட்டம் எல்லாம் இந்த ஒரே ஆள். இவனுக்கு என்னென்னா சேட்டலைட் டிவி, சன் டிவியில் இவனுக்கு ஸ்லாட்டு கொடுத்து காலையில் ராசி பலன் சொல்கிறான். ராசி பலன் என்பது முற்றிலும் மழுப்பப்பட்ட பொய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் என்னத்துக்கு அங்கே போய் பலன் சொல்லணும்? அதை சேனலில் வேற ராசி பலன்கள் போட்டு, ராசி பலனுக்குன்னே தனி சேனல், இப்படிலாம் போட்டு உருட்டி தமிழ்நாட்டு மக்களுடைய மண்டையை கழுவி, ஏன்னா அப்படி சம்பாரித்து வயிறு வளர்க்கக்கூடிய ஜோசியர், படிக்காமலேயே போலி ஜோதிடராக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோசியர், அதுலேயும் ஃபேக் ஐடி, நம்மளை பற்றி நம்மளே புகழ்ந்து எழுதிக்கிறது. ஐயா அவரை பற்றி என்ன, அவரை பற்றி உண்டா அப்படின்னு சொல்லி இவரே எழுதிக்குவார் ஃபேக் ஐடியில். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கேவலமான, மட்டமான, படிக்காத, முட்டாள்தனமான ஒரு ஜோசியத்தை போய் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கன்சல்டேஷன் கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய அறியாமையில் இருக்கீங்க பாருங்கள் தமிழ் மக்களே. ஸோ இவர் மோதிரம் போட சொல்லுவார், அவரே மோதிரம் வாங்கி கொடுப்பார், அவர் தான் பூஜை பண்ணி கொடுப்பார், அப்போ தான் அந்த ராசிக்கல் மோதிரம் வேலை செய்யும். ஸோ இப்படியெல்லாம் உருட்டி பல்வேறு முறையில் சீட்டிங் பண்ணி பிரீமியம் வீடியோ நூறுரூவாய்க்கு போடுறேன் வா அப்படின்னு சொல்லி டென்ட்டு கொட்டாய்க்குள்ளே எல்லாரையும் விட்டு எல்லாரையும் மண்டையை கழுவி ஸோ இந்த வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அபத்துவ களஞ்சியம் இருக்கிறது. உஷாராக இருங்கள் மக்களே. சிம்மம் சிம்மாதிபதி வலுத்து பத்தாம் இடத்தோடு லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் அவர் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பார் என்பது பொய் என்பது இந்த உதாரண ஜாதகத்தின் மூலமாக நிரூபிக்கப்படுகிறது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.